வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியல? இன்றைக்கி சனிக்கிழமை காலையிலே இட்லி சுடணும். சாம்பார் பொண்ணு பார்த்தேன். தாத்தா ஏதோ மாற்றி செய்யி, என்ன வெறும் சாம்பாராக வைக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்க பொண்ணு என்ன கத்திரிக்காய் கடையல் பண்ணுறேன்னுச்சு. சரிம்மா அதை செய்யுமான்னேன். கத்திரிக்காய் அரிய சொல்லியிருக்கு, அரியிறேன்.
ஆமாம், இங்கே பாருங்கள், எப்போவுமே அம்மா சாம்பார் தான் வைப்பாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து வேறு ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொன்னோம். ஏன் எப்பயுமே சாம்பார் வைக்கிறீங்க, சட்னி வைங்களேன்னு சொல்லிட்டு. சரி, கத்திரிக்காயும் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இருக்குது. இன்றைக்கி கத்திரிக்காயெல்லாம் வச்சு க ஒரு கத்திரிக்காய் கடையல் செஞ்சு சாப்பிட்ருவோம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு.
சூப்பர்.
இதை அரிஞ்சு வைங்கம்மா, அந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் அரிஞ்சு வைங்க. ரெண்டு உருளைக்கிழங்கும் பாருங்க, நாலஞ்சு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம்.
இந்த அரிஞ்சு வைக்கிறேன், அரிஞ்சு தரேன்.
நல்லா பிஞ்சு காயாக இருக்குது. இதை இப்போ அரிஞ்சுக்கலாம்.
இப்போ கத்திரிக்காய் அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் அரிஞ்சோம். உருளைக்கிழங்கு ஒன்று தோல் சீவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், தோல் சீவிட்டு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ஒன்று. எல்லாத்தையும் குக்கரில் போட்டுக்கலாம். அது கூடவே நாலு பல்லாரி, ஒரு நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்குவோம், போதும். கொஞ்சம் உப்பு, அவ்வளவுதான். இப்போ மூடியை போட்டு இப்போ மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்குவோம். அந்த கத்திரிக்காய் கொஸ்துக்கு வந்து கொஞ்சமாக புளி, இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் தான் புளி. இதை கரைச்சி எடுத்துக்குவோம்.
வாவியெல்லாம் போயிட்டு இப்போ கடைஞ்சிட்டு கொண்டு வரணும்.
தண்ணியை கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு கடைஞ்சி விட்டுக்கலாம்.
கொஞ்சோண்டு தண்ணியை எடுத்துக்கிட்டு அப்படியே கடைஞ்சிக்கலாம். அதில் அப்புறம் சேர்த்துக்கலாம். அதை எடுத்துக்க. இப்படி தான் கடைஞ்சிக்கணும்.
கரண்டி மத்து எது வேணுமாலும் வச்சு கடைஞ்சிக்கலாம்.
மட்டும்தான் வேணும்னு ஒன்றும் இல்லை, சாப்பிட்றதுல கடைஞ்சிக்கலாம்.
ஆமாம்,
இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு கிடையாது. என்ன க சாப்பிடுதோ அதால் கடைஞ்சிக்க வேண்டியதுதான். இருங்க, இதால் தான் கிடையாது.
அவ்வளோதான். நல்லா அருமையாக கடைஞ்சாச்சு பாருங்கள், நல்லா மையாக கடைஞ்சாச்சு.
இல்லை, இவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை.
இந்த புளியை வந்து அப்படியே க கரைச்சி தான் வச்சுருக்கேன். வடிகட்டுங்க.
கரைச்சிட்டில்ல,
ம் இல்லை வடிகட்டி விடுங்க,
சூப்பர்.
போதும். கொஞ்சோண்டு புளி,
ஒரு கொட்டை புளி.
இந்த கத்திரிக்காய் வேக வச்சுருந்தோம்ல அந்த தண்ணி,
ஆமாம், ஊற்றி விடு எல்லாத்தையும். ம்
அந்த தண்ணியையும் ஊற்றிக்கிட்டோம்.
ம் தாளிச்சு கொட்டுமா அதில்?
கொண்டாங்க, நான் தாளித்து விட்டுறேன்.
ம்
தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு உளுந்து, கொஞ்சம் வெங்காயம், வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்ருவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். தாளித்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை இதிலே சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம், அதனால் தனி மிளகாய்த்தூள் தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே லைட்டு வெளிச்சம் பத்தலை, அதான் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. அவ்வளோதான். இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையல். அவ்வளவுதான், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையல் அருமையாக ரெடி ஆகிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கடைசியாக கொத்தமல்லி இலத்து கொஞ்சோண்டு தூவிக்குவோம். கொத்தமல்லி இலையை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு சாம்பார் பொடியை போட்டிங்கன்னா பருப்பு இல்லாத சாம்பார், அவ்வளோதான். இது கத்திரிக்காய் கடையல். ஒன்று ஒன்று ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் தான் நம்ம எப்போயுமே சாப்பிட்றோம்ல, ஏன் அந்த ஃப்ளேவர் வேணான்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி சிம்பிளாக செஞ்சுருக்கோம். சிம்பிளான சைடிஷ், ஆனால் சாப்பிட்றதுக்கு இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். பார்த்தீங்களா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தாலே தெரியுதா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
எல்லாரும் சனிக்கிழமை விரதம் இருந்தீங்கன்னாலும் அமோகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும். அந்த வெங்கடாசலபதி எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுத்து பூ பூவோட பொட்டோட புள்ள குட்டிகளோட அமோகமாக இருக்கணும். இந்த வெங்கடாசலபதி ஏன் நான் கும்பிட்டுக்கிறேன்.
நாலு இட்லி பஞ்சு போல் நாலு இட்லியை எடுத்து வச்சு இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையிலையும் வச்சு
சாப்பிடுங்க.
ஆ சுட்டு பொசுக்குது பாருங்கள். இட்லி பாருங்கள், பஞ்சு போல் இட்லி. சில பேர் இட்லி மாவு எப்படிக்கா அரைக்கிறது, வீடியோ போடுங்க, கிரைண்டரில் அரைக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து இட்லிக்கு மாவு அரைக்கிற அளவு போட்டிருக்கோம் நம்ம. அது வந்து வீடியோ எண்டில் கொடுக்குறேன், வேணும்னா பாருங்கள். இது வந்து ரேஷன் அரிசியில் அரைச்ச இட்லி தான். ஏம்மா
ஆமாம், ரேஷன் அரிசி தான்.
இது ரேஷன் அரிசி தான். அது ரேஷன் அரிசியில் இட்லி இட்லிக்கு உளுந்து அள கரெக்டான அளவில் எப்படி அரைச்சி நம்ம இட்லி செய்கிறோன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். நம்ம ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறோம் பாருங்கள். இப்போ சூடான இட்லியையும் இந்த கத்திரிக்காய் கடையிலையும் சாப்பிட்ற சாப்பிட்டு பார்த்துருவோம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு
என்னம்மா கஞ்சி குடிக்கிறீங்களா? அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமாம்மா?
சொல்லிடுவோம்மா.
பயிறு வறுத்துக்கிட்டு இருக்காங்க, அதை அங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பயிறு நம்ம சீப்பு முறுக்குக்கு கெட்டி உருண்டைக்கு வறுத்துக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா, வாழ்த்து சொல்லிடலாமா? அப்படியே
சொல்லிடுவோம்மா.
தேவிகா அப்புறம் காயத்ரி அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் குலதெய்வத்தை வேண்டிங்க, சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
மனிஷாங்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க பத்தொன்பதாம் தேதி. அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
லதா ரவிங்கிறவங்களுக்கு அறுபதாவது கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம். அமோகமாக சீரும் சிறப்புமாக சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும்னு, பேர பிள்ளைகளோட நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
செல்விங்கிறவங்க அவங்க ஏதோ பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நினச்சபடி நல்லதே நடக்கணும்னு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
நீ நினச்சபடி உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நீ அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணுமா, அமோகமாக இருக்கணும் அப்படின்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வீட்டு இட்லியும் கத்திரிக்காய் கடையலும் உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கம்மா.
சாப்பிட்றோம்மா,
எப்படிம்மா இருக்குது?
சூப்பராக இருக்கு. அருமையாக
என்ன இதெல்லாம் கிடக்குன்னு பார்க்காதீங்க. இது நம்ம சனிக்கிழமைக்காக தான் காய்கறி எல்லாம் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் காய்கறி அரியுங்க.
புரட்டாசி சனிக்கிழமை விரதத்துக்கு
கத்திரிக்காய் கடையில் பாருங்கள் எவ்வளோ சூப்பர்,
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்குது. தாத்தா அன்றைக்கி மாற்றி கேட்டாங்கன்னு வச்சுருக்கோம். கத்திரிக்காய் கடையில் சூப்பராக இருக்குது. நீங்களும் வாங்க, எல்லாரும் சாப்பிடுவோம். நீங்களும் இதுமாரி செஞ்சு சாப்பிடுங்க. கத்திரிக்காய் கடையில் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி.
சாப்பிடுங்கப்பா,
எப்போதும் சாம்பார் தானே வைக்கணும்னு சொன்ன வைக்கணும்னு சொன்னீங்க, வேறு ஏதாவது மாற்றி வைங்கன்னு சொன்னேன். கத்திரிக்காய் கடையல் பண்ணியிருக்காவோ, சூப்பராக இருக்குது சாப்பாடு,
சாப்பிடுங்க.
அருமையாக சூப்பராக இருக்குது.
சாப்பிடுங்க. ஆத்தா விட்டு இட்லியும் கத்திரிக்காய் கடையிலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா நீங்களும் இதுமாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.